ஆ ஆ ஆ மண்ணிலே ஈரமுண்டு,
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஐயா நல்லா தெரியும். ஸ்ரீகாந்த் ஐயா வந்து போன வாரம் வந்துட்டு போனார். அப்போ வந்துட்டு போகும்போது உங்களெல்லாம் என்ன தேவைன்னு சொல்லும்போது இன்றைக்கி எல்லாம் தேவைன்னு சொல்லி நம்ம கேட்ட பொருள்களெல்லாம் இன்றைக்கி வாங்கிட்டு, அது வந்து எப்படின்னா நம்ம ஃபேமிலி குரூப்பில் அந்த சேர்மன் ஐயா அவர்களுக்கு இன்றைக்கி ponnusamy karthik அவர்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அதை முன்னிட்டு இன்றைக்கி இதை வழங்கியிருக்கிறார்கள். அந்த பொன்னுசாமி ஐயா அவர்களுக்கு, நம்ம ponnusamy karthik அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதை செயல்படுத்துகிறவர்கள் செயல் ட்ரஸ்ட் மூலமாக செய்கிறாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வந்து நம்ம சென்னை OMR corporate ஆஃபீஸ்லேருந்து அங்கே வந்திருக்கோம். நிறுவனத்தின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி குரூப் ஆஃப் கம்பெனி. இன்று வந்து எங்களோட கம்பெனியோட founder and chairman mister Ponnusamy Karthik sir அவங்களோட பிறந்த நாளுக்காக நம்ம மக்களுக்கு எல்லாரும் நல்ல காரியங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயா தங்கராஜ் ஐயா சொல்லியிருந்தாங்களா. இந்த போன முறை வந்தப்போ ஐயாவிட்ட கேட்டுட்டு நம்ம மக்கள் உங்களுக்குலாம் கேட்டுட்டு உங்களுக்கு என்னென்ன உபகரணங்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறுவனத்தில் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு paste, brush, soap, Surf powder, இடத்த சுத்தப்படுறதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ பினாயில், லைசாயிலு, அதுக்கப்புறம் டாய்லெட் கிளீனரு, இந்த மாதிரியான அத்தியாவசிய பொருள்கள் எல்லாமே இன்றைக்கி நம்ம வந்து நம்ம செயல் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது அறக்கட்டளை மூலிமா இன்றைக்கி உங்கள் 120 பேருக்கு நம்ம வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம். இன்றைக்கி ஐயா உங்களோட பிறந்தநாளுக்காக அவருக்கும் அவரோட குடும்பத்தாருக்கும் எங்களோட நிறுவனத்துக்காகவும் நிறுவனத்தில் ஊழியர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு வாழ்த்து சொல்லுங்கள் சார்.
முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு. எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா காலம் நம்மோடு. மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு. உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம். எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வினரம். அன்பின் கொடியேற்றி வைக்க துணை சேரும் கோடிக்கரம். தேடல் இல்லாத உயிருண்டோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா. ஆ, ஆ, மண்ணிலே ஈரமுண்டு. முள்கா.